அர்த்தமெட்டிக் ப்ரோக்ரஷன் கொஸ்டின் பார்க்க போறாங்க. கேள்வி என்னமோ பார்க்கறதுக்கு வித்தியாசமாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. இப்போ பிரியா அப்படிங்கிறவங்க 15,000 வந்து முதல் மாதம் சம்பாதிக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அவங்களோட சம்பளம் 1500 ரூபாய் அதிகரிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட எக்ஸ்பென்ஸ் ஒன்று செலவினம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து மொதல் வருஷத்துக்கு 13,000. அதுக்கப்புறம் அவங்களோட செலவினத்தை 900 ரூபாய் அதிகரிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட சேமிப்பு அப்படிங்கிறது 20,000 வரைக்கும் எத்தனை மாசம் எடுத்துக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ அவங்களோட சேலரி வந்து ஃபர்ஸ்ட் என்னவா இருக்கா, 15,000 இருக்கா, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அவங்களோட எக்ஸ்பென்ஸ் வந்து அதாவது செலவினம் வந்து எவ்வளோ இருக்குங்களா, 13,000 இருக்கா. இப்போ இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு சேவிங்ஸ் எவ்வளோன்னு கிடைச்சிருமா? அப்போ சேவிங்ஸ் வந்து மொதல் வருஷம் எவ்வளவா இருக்குங்க, 2,000 இருக்கும், சரிங்களா? சம்பாத்தியம் பிளஸ் அந்த செலவு is equal to savings. தமிழ்லேயே எழுதிடுறேன். இது வந்து சம்பளம்னு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் இதை வந்துட்டு செலவுன்னு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் இதை வந்து சேமிப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுதானே இயல்பு, எல்லாருமே நம்ம பண்ணுவோம், சம்பாதிப்போம், செலவு செய்வோம், மிச்சத்தை சேமிப்போம், அவ்வளவுதான். இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கான சம்பளம் 1500 ரூபாய் உயருது. இப்போ இந்த 15,000க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வருஷம் சம்பாதிக்கும் போது, அதை ஃபர்ஸ்ட் மந்த் 15,000. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் முடிவில் ரெண்டாவது வருஷம் இன்க்ரிமெண்ட் ஒன்று வரும்ல, அதுக்கப்புறம் அவங்களோட சேலரி வந்து பிளஸ் ஒரு 1500 ரூபாய் கூடுதான். அப்போ சேலரி கூடும்போது நம்மளோட செலவும் கூடும்ல. அப்போ இவங்க வந்து எவ்வளோ பண்றாங்க, பிளஸ் ஒரு செலவு 900 ரூபாய் பண்றாங்க. இப்போ இந்த ரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் வந்து எவ்வளோங்க, 600, சரிங்களா? அப்போ காமன் டிஃபரன்ஸ் வந்து 600 தான் இருக்கும். அதாவது பெர் இயர் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் சம்பளம் வந்து 1500 ரூபாய் கூடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் 900 ரூபாய் அவங்க வந்து சம்பளத்தை அதிகரிக்கிறாங்க. ஸோ இதன் மூலமா நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, ஏ அப்படிங்கிறத 2000 எடுத்துக்கணும். மொதல் வருஷம் அவங்க வந்து 2000 ரூபாய், காமன் டிஃபரன்ஸ் வந்து 600. இந்த காமன் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் 600 இருந்துகிட்டே தான் இருக்கும். அது எப்படி ஒவ்வொரு வருஷமும் 600 இருக்கும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. பெர் இயருக்கு 1500 ரூபாய், ஒரு ஒரு வருஷத்துக்கு 1500 ரூபாய், ஒரு வருஷத்துக்கு செலவு 900 ரூபாய். அப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 600 இருக்கும்போது அடுத்தடுத்த வருஷமும் அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது சம்பளம் வந்து மாறும், ஆனா அந்த இன்க்ரிமெண்ட் வந்து மாறவே மாறாது. அப்படி இருக்கும்போது அந்த அந்த என்ன சொல்றது, ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் இப்படியே தான் இருக்கும், சரிங்களா? இப்போ 20,000 ரூபாய் வரைக்கும் எத்தனை நாள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எளிமையா ஒரு ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி போட்டுடலாம். N is equal to, இங்க எல்ங்கிறது என்ன கேட்டிருக்காங்க, 20,000 வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ எல்லை நம்ம இதை எடுத்துக்கலாம். N is equal to L minus A divided by D plus 1 அப்படின்னு போட்டுக்கணும். இங்க வந்து L வந்து என்ன வருங்க, 20,000 மைனஸ் A வந்து என்ன வருங்க, 2000. இதெல்லாம் மைண்ட்லேயே போட்டிருக்கணும். சரி, ஓகே ஃபைன். டிஃபரன்ஸ் வந்து 6000 பிளஸ் 1, சரிங்களா? இது வேற இடம் பத்தாம் போயிடுச்சு, ஒரே செகண்ட் இருங்க, இப்படித்தான் நடக்கும், ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு 20,000 மைனஸ் 2000 18,000. 18,000 600ஆல நம்ம வகுத்தோம்னா அதையும் போட்டுறேன். 600ஆல வகுத்தோம்னா 2 0 2 0 போடும், 30 அப்படின்னு வரும். 30 பிளஸ் 1 31. 31வது மாசத்துல பிரியா அப்படிங்கிறவங்க 20,000 ரூபாயை சேமிப்பாங்க, சரிங்களா? புரிஞ்சதுல? ஸோ 1500 15,000 ரூபாய் மொத மாசம் சம்பளம், அதுல 13,000 செலவு பண்றாங்க, 2,000 ரூபாயை சேமிக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 1500 ரூபாய் சம்பளம் உயருது, செலவும் உயருது, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 600. இந்த ஒவ்வொரு வருஷமும் காமனா இருந்துகிட்டே தான் இருக்கும், மாறவே மாறாது. நாம நினைப்போம் இப்போ இந்த வருஷம் 1500, அடுத்த வருஷம் 2000, அதெல்லாம் அவங்க கேள்வியில கொடுக்கவே இல்லை. ஒரு வருஷத்துக்கு 1500 சம்பளம் உயருதுன்னா இந்த வருஷம் 1500, அடுத்த வருஷம் 1500, அதுக்கு அடுத்த வருஷம் 1500 தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பர் இயருக்கு 900 செலவுனா நாம தான் 900ன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வருஷம் 900, அடுத்த வருஷம் 1000, அடுத்த வருஷம் 1500 நாமளாம் முடிவு பண்ணிட்டு அதுக்கு நாம தான் பொறுப்பே, TNPSC பொறுப்பு கிடையாது. ஸோ கேள்வி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணும். அண்ட் கொடுத்துருக்கிற ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஸோ ஏ அப்படிங்கிறது மொதல் மாதம் அவங்க சேமிக்கிறது 2000, அதுக்கப்புறம் டிஃப்ரென்ஸ் வந்து 600. அர்த்தமெட்டிக் ப்ரோக்ரஷன் அப்படின்னாவே, அதாவது கூட்டுத்தொடர் அப்படின்னாவே அந்த காமன் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது காமனாக தான் இருக்குங்க. அப்போ 600 600 போயிட்டே இருக்கும். அப்போ அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். அந்த லாஸ்ட் டேர்ம் 2000 வரைக்கும் எவ்வளோ நாள் ஆகும், எத்தனை மாதம் ஆகும்னு கேட்குறாங்க, 31 மாதம் ஆகும். சரிங்களா? ஸோ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.